எப்படியாவது என் பொண்ணை திரும்ப என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருங்க மேடம். அவ திரும்ப வரலன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் மேடம்.
அழகுவேலன், அழாதீங்க. முதல்ல கண்ணை தொடங்க. உங்க பொண்ணுக்கு எதுவும் ஆயிருக்காது, கண்டிப்பா காப்பாத்திரலாம். இத பாருங்க, சில கிரிமினல்ஸை ட்ரீட் பண்ணணும்னா நாமளும் கொஞ்சம் கிரிமினலா யோசிக்கணும். அதுக்குதான் நான் வேற ரூட்டை புடிச்சு அந்த கார் சிட்டிக்குள்ள எங்கெல்லாம் டிராவல் பண்ணுதுன்னு நான் ட்ராக் பண்ண சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது உங்க வைஃப் துர்காவையும் உங்க பொண்ணு லக்ஷ்மியையும் ஒரே காரு ஒரே கேங் தான் கடத்திருக்காங்க. அந்த கேங் சிட்டிக்குள்ள சுத்தும் போது ஹரியானா நம்பர் பிளேட்டோட தான் சுத்துறாங்க. அப்ப என்னோட கெஸ் சரியா இருந்துச்சுன்னா உங்க மனைவி துர்காவையும் சரி உங்க பொண்ணையும் சரி ஒரே கேங் தான் கடத்திருக்கணும். அப்புறம் அசோக், உங்ககிட்ட எனிமிஸ் பத்தி கேட்டிருந்தேன்ல, கண்டிப்பா அவங்க யாரும் இத பண்ணிருக்க மாட்டாங்க. இது ஏதோ ஒரு பெரிய கும்பல் பொண்ணுங்களை கடத்துறத தொழிலா வச்சிருக்கிற ஒரு கேங். அப்போ கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல தான் வச்சிருப்பாங்க. அதே நேரத்துல அவங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் கடத்திருப்பாங்கன்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. என்னோட அசம்ஷன் சரியா இருந்தா அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற நிறைய பொண்ணுங்களை கடத்தி வச்சிருக்கணும். ஆறுமுகம், லாஸ்ட் த்ரீ டேஸ்ல சென்னையில டீனேஜ் பொண்ணுங்க மிஸ் ஆன மிஸ்ஸிங் கேஸ் எல்லாத்தையும் டீடைல் கலெக்ட் பண்ணுங்க.
சொல்லுங்க மேடம். Okay madam.
Ashok, உங்க வைஃபோட மொபைல் நம்பருக்கு நீங்க ட்ரை பண்ணீங்களா?
அவசரமா மெடிக்கல்ஸுக்கு போனதுனால ஃபோன் எடுத்துட்டு போகல மேடம்.
மிஸ்டர் அசோக், உங்களோட பர்சனல் எனிமி தலையிடலன்னு நான் சொன்னாலும் எனக்கு ஒரு டவுட் இருக்கு. எனக்கு என்னமோ உங்க வைஃப் காணாம போனது பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். காலையில நீங்க வீட்டை விட்டு வெளியே போறப்ப நல்லா இருந்த உங்களோட அன்னிக்கு திடீர்னு தலைவலி வந்துருச்சு. துர்கா மெடிக்கல் ஷாப்க்கு மாத்திரை வாங்க வெளியில போனது, அந்த நேரம் அவங்கள கடத்தினது. இது எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறப்ப இது எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் இருக்கு.
அசோக், ஒரு விஷயத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவரோட பொண்ணும் காணாம போயிருக்கா. ஆனா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு தினமும் வீட்டை விட்டு வெளியில வந்து காலேஜுக்கு போறா, திரும்ப வீட்டுக்கு வந்து கம்ப்யூட்டர் சென்டருக்கு போறா. இப்படி எல்லாமே ரெகுலரா ரொட்டீனா நடக்குது. இந்த மாதிரி பெரிய கேங் எல்லாம் இப்படி ரெகுலரா வீட்டை விட்டு வெளியே வர பொண்ணுங்களா பார்த்து கரெக்டான டைம்ல கடத்துவாங்க. ஆனா உங்க வைஃப் விஷயத்துல அவசரமா மெடிக்கலுக்கு மருந்து வாங்க போன அந்த டைம்ல கடத்தல் நடந்திருக்கு. அதனாலதான் எனக்கு இந்த சந்தேகம். கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. உங்க ஃபேமிலில இருக்கிறவங்க கூட இந்த கடத்தல்ல இன்வால்வ் ஆயிருப்பாங்களோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
மேடம்.
உங்களுக்கே அந்த டவுட் வரல?
ஆ மேடம், எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு துர்காவை பெருசா பிடிக்காதுதான். ஆனா இருந்தாலும் அவங்க அவளை கடத்துற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இல்லை மேடம்.
நீங்க நல்லா யோசிச்சு உங்களுக்கு யார் மேலேயாவது ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்க.
ஆ இல்ல.
சார், உங்க பொண்ணோட நம்பர் சொல்லுங்க சார். ஆறுமுகம், இந்த நம்பர் லாஸ்டா எங்க சுவிட்ச் ஆஃப் ஆச்சுங்கிறத ட்ரேஸ் பண்ணிட்டு கண்ட்ரோல் ரூம் கிட்ட இப்பவே சொல்ல சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம். சரிங்க Madam.
Immediately. Hurry up.
Okay madam.
என்னக்கா யோசனையா இருக்கீங்க?
இல்ல கீதா, இன்னைக்கு ராத்திரியே நம்மள இங்க இருந்து கொண்டு போக போறாங்க. அதுக்கப்புறம் நம்மள காப்பாத்திக்கவே முடியாது. இப்ப நம்ம ஏதாவது யோசிச்சு நம்மள காப்பாத்திக்கிட்டாதான் உண்டு. ஆனா அதுக்கான நேரம் தான் ரொம்ப குறைச்சலா இருக்கு. அத என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம ஏதாவது பண்ணணும். கதவை உடைச்சு தள்ளி தப்பிச்சு போய் ஆகணும்.
உங்களை தவிர அந்த ரவுடி பசங்க எங்க எல்லாரோட கையையும் கட்டி போட்டிருக்காங்கக்கா. எங்கள யாராவது ஒருத்தர் கட்டு கழட்டினா கூட எல்லாரும் சேர்ந்து ஏதாவது செய்ய முடியும். ஆனா அவங்க போட்டிருக்கிற இந்த கட்டை கையால அவுக்க முடியாதுக்கா. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குக்கா.
இங்க எந்த இடத்துலயும் கத்தியோ பிளேடோ எதுவுமே இல்லக்கா. இதுக்கு முதல்ல ஒரு ஐடியா சொல்லுங்க. எங்கள யாராவது ஒருத்தவங்களோட கட்டை கழட்டினா கூட கண்டிப்பா மத்தவங்களோட கட்டை கழட்ட ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
கவலைப்படாத, நான் வேணும்னா மறுபடியும் உங்க கையை அவுத்து விட முயற்சி பண்றேன்.
அக்கா, உங்களால அது முடியாதுக்கா. நீங்க தான் ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டீங்களே. இந்த கயிறு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குக்கா. இந்த கையாலையும் இல்ல பல்லாலையும் அவுக்க முடியாதுக்கா.
அக்கா, எனக்கு என்னமோ நீங்க மறுபடியும் ஓவர் ரிஸ்க் எடுக்கிறீங்களோன்னு தோணுது. வேணாங்க்கா.
என்னைக்கா இருந்தாலும் இந்த உடம்புல இருந்து ஒரு நாள் உயிர் போகதான் போகுது. அப்படி போற உயிர் நாலு பேருக்கு நல்லது செஞ்சுதா இருந்துட்டு போகட்டுமே. கவி, கீதா, இந்த ரூம்ல இருக்கிற பொருள்ல கை அவுக்க முடியற மாதிரி ஏதாவது பொருள் இருக்கா?
அக்கா, எனக்கு தெரிஞ்ச இந்த ரூம்ல எந்த பொருளும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நல்லா தேடி சொல்லு கீதா, பக்கத்துல ஏதாவது இருக்கான்னு பாரு.
அக்கா, அந்த பாத்ரூம் பக்கத்துல ஒரு இடத்துல அவனுங்க குடிச்சு போட்ட பாட்டில் இருக்குக்கா. அதை வச்சு ஏதாவது பண்ணலாமாக்கா?
கீதா, நான் போய் பாட்டில் எடுத்துட்டு வரேன். எப்படி போகணும்னு எனக்கு வழி சொல்லு. நம்ம அந்த பாட்டில உடைச்சோம்னா அந்த பாட்டில்ல இருக்கிற கிளாஸ வச்சு கயிறை அவுத்துடலாம். அப்படியே நம்ம தப்பிச்சிடலாம். எனக்கு வழி மட்டும் சொல்லு.
அப்படியே எந்திரிச்சு இடது பக்கமா போனா பாத்ரூம் இருக்குக்கா.
ஆ சரி.
அந்த பக்கமா தான்க்கா இருக்கு. பாத்துக்கா, பாத்து.
பாத்துக்கா, மெதுவா போங்கக்கா.
அப்படியே இடது பக்கம் திரும்புங்க. பாத்துக்கா, அப்படிதான். அப்படியே நேரா போங்க. நேராக்கா.
அக்கா பாத்து.
அப்படியே லெஃப்ட் சைட் போங்கக்கா. அப்படியே போனீங்கன்னா கார்னர்ல இருக்கும்க்கா.
கீதா,
அக்கா,
எங்க இருக்கீங்க?
அக்கா வாங்க, அப்படியே உட்காருங்கக்கா.
ஆ.
அக்கா பாத்துக்கா. அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஆ, கிடைச்சிருச்சா?
மேடம் கிடைச்சிருச்சு மேடம். நீங்க ட்ராக் பண்ண சொன்ன நம்பர் ஒசூர் பார்டர்ல தான் கடைசியா சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு மேடம்.
சுவிட்ச் ஆஃப்.
எஸ், அப்படின்னா நான் கெஸ் பண்ணது கரெக்ட் தான். ரெண்டு பேரையும் தூக்குனது ஒரே கேங் தான். டவுட் எதுவும் வரக்கூடாதுன்னு லக்ஷ்மி போனை போற வழியிலே எங்கேயோ சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் கடத்துனது ஒரே கேங் தான். அப்படின்னா ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல தான் வச்சிருப்பாங்க. சோ லக்ஷ்மியோட செல்போன் எங்க சுவிட்ச் ஆஃப் ஆச்சோ அந்த இடத்துக்கு நாம போயிட்டா அந்த லொகேஷனை சுத்தி ஏதோ ஒரு இடத்துல தான் ரெண்டு பேரையும் வச்சிருக்கணும்.
அப்ப இமிடியேட்டா கண்டுபிடிச்சிடலாம்.
மேடம் மேடம் நானும் உங்க கூட வரேன் மேடம். தயவு செஞ்சு என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க மேடம்.
இல்ல சார், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து உங்க கையில ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. சீக்கிரமா உங்க பொண்ணை நாங்க கண்டுபிடிப்போம். நீங்க பதட்டப்படாதீங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நீங்க ரொம்ப தைரியமா இருக்கணும். எங்களுக்கு கோஆபரேட் பண்ணணும். இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். அப்புறம் உங்களுக்கு எங்க இருந்தாவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா, ஏதாவது த்ரெட்னிங் கால் மாதிரி வந்துச்சுன்னா உடனடியா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, சரியா?
நீங்க தான் எனக்கு கடவுளா தெரியுறீங்க மேடம். உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன் மேடம். என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க மேடம்.
கண்டிப்பா உங்க பொண்ணை பாதுகாப்பா கூட்டிட்டு வருவோம். நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க.
சரிங்க மேடம், நன்றிங்க மேடம்.
ஆ
ஆ, அசோக், நீங்களும் வீட்டுக்கு கிளம்புங்க. உங்க ஒய்ஃபை பத்தி எந்த தகவல் கிடைச்சாலும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
மேடம் மேடம் என்னால் வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருக்க முடியாது மேடம். என் ஒய்ஃபு கண்ணு தெரியாதவங்க மேடம், புரிஞ்சுக்கோங்க மேடம்.
அசோக் ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க.
இல்லை மேடம், நான் ஒரு அட்வொகேட். நான் உங்க கூட வந்தேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் மேடம். ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க மேடம். ப்ளீஸ்.
சரி, அப்ப வாங்க, ஃபாஸ்ட் போலாம்.
ஆ.
டிரைவர் வண்டி எடு, வண்டி எடுங்க.
அந்த கௌரியோட விரதம் மட்டும் சரியா நடந்துடுச்சுன்னா துர்காவுக்கு போன பார்வை திரும்ப வந்துடும். நாமளும் ஒவ்வொரு முறையும் பெரிய பெரிய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அவளுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி அந்த கௌரி நினைச்சதை செஞ்சு முடிச்சிடுறா. எப்படி அந்த கழுகுமலைக்கு போய் பவளமணியை எடுக்க போனப்ப எந்த சக்தியும் இல்லாம ஒரு சாதாரண சிறுமியா போனாலோ அதே மாதிரி தான் இப்பவும். இந்த விரதமும் பூஜையும் இருக்கிறப்ப கௌரி தன்னோட தெய்வீக சக்தியை எதையுமே பயன்படுத்தாம ஒரு சாதாரண பக்தையா இருந்தா மட்டும்தான் இந்த விரதத்தை முழுசா செய்ய ஆரம்பிப்பா. ஒருவேளை கௌரி ஆரம்பிக்க போற இந்த விரதத்தையும் பூஜையையும் தடுத்து நிறுத்தலைனா அந்த துர்காவுக்கு கண் பார்வை திரும்ப கிடைச்சிடும். அந்த வாசுகி அம்மனோட சாபமும் நீங்கி போயிடும். அதுக்கப்புறம் கௌரியோட தெய்வீக சக்தியோட வீரியம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதை நாம நடக்க விடக்கூடாது. கௌரி துர்காவுக்காக போராடிக்கிட்டே இருக்கணும். துர்காவுக்கு நாம பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நாம கொடுத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் அந்த கௌரியோட கவனம் துர்காவை தவிர வேற எந்த பக்கமும் திசை திரும்பாது. துர்காவை காரணமா வச்சே கௌரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கணும். மனசையும் புத்தியையும் ஒருநிலைப்படுத்தும் போது மட்டும்தான் இந்த தெய்வீக சக்தி வேலை செய்யும். இப்ப நாம தொடர்ந்து துர்காவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கௌரியோட கவனம் துர்கா மேல போயிடும். துர்காவை நினைச்சு கௌரியும் மனதளவுல பலவீனமாயிடுவா. கௌரி மட்டும் பலவீனமாக ஆரம்பிச்சிட்டா அவளோட புத்தியும் மனசும் ஒரே நேர்கோட்டை இருக்காது. அந்த நேரம் கௌரியோட தெய்வீக சக்தியும் பெருசா வேலை செய்யாது. தொடர்ந்து வர்ற சித்ரா பௌர்ணமி வரைக்கும் இதை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எந்த தடையும் இல்லாம கௌரிய முழுசா பலி கொடுக்க முடியும்.
காளான் ஐயா, அப்ப இந்த பரிகாரத்தை நிறுத்துனா துர்காக்கு கண் பார்வை கிடைக்காதுல்ல?
கண்டிப்பா கண் பார்வை திரும்ப வராது. ஏற்கனவே வாசுகி பாம்போட சாபத்துக்கு ஆளாகி இருக்கிறதுனால இந்த பரிகாரம் மட்டும் தடைப்பட்டுருச்சுன்னா கண்டிப்பா துர்காவுக்கு நிரந்தரமா கண் பார்வை வரவே வராது. அதனால உடனே இந்த பரிகாரத்தை நிறுத்தி ஆகணும். அப்படி பரிகாரத்தை நிறுத்திட்டோம்னா நாம நினைச்சது எல்லாமே நடக்கும்.
அப்ப நாம இத கண்டிப்பா பண்ணியே ஆகணும்யா.
ம்.
எந்த கவலையும் இல்லாம, எதை பத்தியும் யோசிக்காம ரொம்ப சந்தோஷமா இருந்த துர்காவையும் கௌரியையும் இப்போ இப்படி இந்த நிலைமையில பாக்குறப்போ என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரு கண்ணு பட்டுச்சோன்னு தெரியல. தாயா புள்ளையா இருந்த கௌரியும் துர்காவும் இப்போ கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கௌரினா துர்காவுக்கு உயிர், துர்கானா கௌரிக்கு உயிர். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த மாசாணியம்மன் தான் உயிர், உலகம் எல்லாமே. அம்மா தாயே, கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு பழைய மாதிரி துர்காவும் கௌரியும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நீதான் தாயே கருணை காட்டணும். புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியலையே. ஹலோ, யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறது முக்கியமான விஷயம் இல்ல, ஆனா நான் சொல்ல போறதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
அந்த கௌரியும் துர்காவும் பழைய மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு நீ மாசாணி அம்மனை வேண்டிக்கிட்டு இருக்க. ஆனா உன் வேண்டுதல் எதுவுமே நிறைவேற போறதில்ல.
ம்
யாரோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன்னோட கௌரி இப்ப விரதம் இருக்கோ, அந்த துர்காவை இனிமே யாரு நினைச்சாலும் காப்பாத்த முடியாது. என்ன புரியலையா? துர்கா இப்ப வீட்டுல இல்ல, அவ வீட்டை விட்டு போயிட்டா. இப்ப துர்காவை தேடி எல்லாருமே அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. அவளை ஊரை விட்டு மட்டும் இல்ல, இந்த உலகத்தை விட்டே அனுப்பியாச்சு.
ஹலோ, யாருங்க நீங்க? யாருங்க நீங்க? ஹலோ, சொல்லுங்க, யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, துர்கா இனிமே கிடைக்க மாட்டா.
ஹலோ ஹலோ ஹலோ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்போ துர்காவுக்கு வேற இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இத நம்பர் தான் நம்பாம இருக்கதான்னு தெரியலையே.
கௌரி அம்மா வேற விரதத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல போய் இதை நம்ம சொன்னோம்னா கௌரி அம்மா விரதம் கலைஞ்சு போயிடுமே.